காஞ்சிபுரத்தில் பழைய ரயில்வே சாலையில் மளிகை கடையில் துணிகரக் கொள்ளை. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பழைய ரயில்வே சாலை பகுதியில் உள்ள ராஜாஜி மார்க்கெட் அருகே கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வரும் வீரலட்சுமி ஸ்டோர்ஸ் என்ற மளிகைக் கடையில் நேற்றிரவு பூட்டை உடைத்து துணிகரக் கொள்ளை சம்பவம் அரங்கேறியுள்ளது. கல்லாப்பெட்டியில் வைக்கப்பட்டிருந்த 1 லட்ச ரூபாய்க்கு மேற்பட்ட பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடையின் உரிமையாளர் பாலமுருகன் வழக்கம்போல் நேற்று இரவு 11 மணியளவில் கடையை அடைத்துவிட்டு அன்றைய தினம் வருமானத்தை கடையில் வைத்துவிட்டு வீட்டுக்கு சென்றுள்ளார். இன்று காலை கடையை திறக்க வந்தபோது கடையின் பூட்டு உடைக்கப்பட்டு இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபோது கல்லாப்பெட்டி உடைக்கப்பட்டு அதிலிருந்து 1 லட்சம் ரூபாய்க்கு மேல் காணாமல் போனது தெரியவந்தது. இதனையடுத்து கடையின் உரிமையாளர் பாலமுருகன் உடனடியாக காஞ்சிபுரம் காவல்துறையினருக்கு தகவல் அளித்தார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. பெ. லோகநாதன், காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர். செய்திகள் வாசிப்பது மதன்ராஜ்.